அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே பனி தூளிய போல குணம் படைச்ச தென்னவனே மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு அது மன்னவன் பேரு அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே பனி போல குணம் படைச்ச தென்னவனே மாறி போன போதும் இது தேறு போகும் வீதி வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி சாமி வந்து கேட்டிடுமா வீண் பழியை தீர்த்திடுமா விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு அது மன்னவன் பேரு அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே பனி தோழிய போல குணம் படைச்ச தென்னவனே